வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, அவசர செய்தியோடு வந்த இந்த கந்தனின் நெற்றி பொட்டினை தொட்டு உனக்கான நல்ல விஷயத்தை நடத்துவதற்காக இப்பொழுது என் முன்னால் வந்திருக்கின்றாயல்லவா? என் குழந்தையே, உன் அப்பன் என் மீது நம்பிக்கை வைத்து நீ என்னை தொட்டதற்கு நல்ல பலன்களை நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்று நீ யோசிக்கும் முன்னமே உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் நடத்தி முடித்து விடுபவன் உன் அப்பன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதையும் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நம்பி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ எதையும் விட்டுவிடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கந்தனின் நெற்றி பொட்டினை தொடுவதற்கு முன்பாக உனக்குள் என்ன எண்ணங்கள் இருந்ததோ அந்த எண்ணங்களை நான் உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுக்கின்றேன். அப்பா முருகா, இதை மட்டும் எனக்கு நீ நடத்தி கொடுத்து விட்டால் போதும் என்று ஏதாவது ஒரு விஷயத்தை நீ மனதிற்குள் எண்ணி இருப்பாயானால் அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுப்பேன். அது மட்டுமா, என் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்பதனையும் நான் சரியாக உணர்ந்து அதனை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிரு. நிச்சயமாக வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் ஏமாற்றம் என்பது உனக்கு ஒரு நொடி பொழுதும் இருக்காது. மிக பெரிய அளவில் கஷ்டம் என்பது உனக்கு எப்பொழுதுமே இருக்காது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எதற்கும் கண் கலங்கி நிற்க மாட்டாய். நீ வணங்கிக் கொண்டிருப்பது உன் அப்பன் முருகன் என்னை என்பதனை ஒருபோதும் மறந்து விடாதே. நான் உனக்கு நடத்த நினைப்பது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும். என்னவெல்லாம் நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட நடந்தது அத்தனையும் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் நீ நிச்சயமாக சரியானபடி பதிலை கூறிவிடுவாய்.
என்னிடத்தில் எந்த பதிலும் இல்லை என்று சொல்வதை விட ஒரு சரியான பதிலை உன்னால் கூற முடியும் என்றால் நீ இந்த வாழ்க்கைக்குரிய சரியான பாதையில் பயணிக்க தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய் என்று அர்த்தம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று இனி நீ கவலைப்படாதே. நீ செய்கின்ற செயல் சரியாக இருக்கும் பட்சத்தில் உன் அப்பன் என்றும் என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றிகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வாழச் சொல்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்துவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். நான் நடத்துவது போல இந்த வாழ்க்கை உனக்கு இனியும் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நம் முன்னால் நின்று நமக்கு கெடுதலை நினைப்பவர்களை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் வருந்தக்கூடாது. உன்னை வாழச் சொல்லி இவர்கள் உனக்கு ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைத்திருக்கிறார்கள். உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் கடந்து வரச் சொல்லி இருக்கின்றார்கள். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதும், உன்னோடு எந்த நிலையிலும் நான் வாழ்கிறேன் என்பதும் உனக்கு என்னாலும் மனதில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களுக்காகவெல்லாம் ஒரு பொழுதும் நீ உன் மனதை விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புதங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்குள் நான் தரவிருக்கின்ற மாற்றங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கந்தனை நம்பி இந்த வாழ்க்கையில் எதையும் இழந்தவர்கள் கிடையாது. கந்தனை நம்பாமல் சென்று இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதையெல்லாம் தொலைத்தவர்கள்தான் இங்கு ஏராளம். என் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை நான் ஒரு சேர கொடுக்கின்ற நேரங்களில் எல்லாம் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நின்று விட்டாலே போதும். உனக்கு வரவிருக்கின்ற பல நன்மைகளை உன் கண் முன்னால் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும்.
நான் என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு சரியான தருணத்தில் சரியானபடி கொடுத்துவிட்டுத்தான் செல்கிறேன் என்பது முதலில் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். முருகா முருகா என்று என் பிள்ளை என்னை அழைக்கின்ற நொடிகளில் எல்லாம் இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியையும் உனக்கான மன நிறைவையும் ஒரு சேர கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வியக்கின்ற அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் இதைவிட பல நன்மைகளை ஒரு சேர கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். உன் மனதை கலைப்பார்கள். உனக்கு எதுவுமே நடக்காது என்று சொல்லி உன் மனதை வேதனைப்படுத்துவார்கள். ஆனால் அத்தனை விஷயங்களையும் கடந்து இந்த கந்தன் உன்னை வாழ வைப்பேன். உன் அப்பன் நான் இந்த சூழ்நிலையை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றிகளை ஒரு சேர கொடுப்பேன். அத்தனைக்கும் நீ தயாராக இரு. என் பிள்ளையே, கந்தனின் நெற்றி பொட்டை தொடுவது என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திடாத பாக்கியம். இதையெல்லாம் நான் நம்ப வேண்டுமா என்று சொல்கின்ற பிள்ளைக்கு அப்பன் இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன். நம்பிக்கை இல்லாமல் என் வார்த்தைகளை நீ கேட்கும் பட்சத்தில் அது உனக்கு எந்த வகையிலும் பலன்களை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். எந்த வகையிலும் இது உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்தது போல உனக்கு எல்லாமும் நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ சரியாக நினைத்து கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன்னுடைய நம்பிக்கையினால் நீ மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்து இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் தொலைத்தாய் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். அது உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட விஷயங்களை உனக்கு கொடுத்தாலும் அவையெல்லாம் உன் முன்னால் நின்று உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காது என்பதனை புரிந்து கொள். நான் உன் முன்னால் நிற்கிறேன். நான் உனக்காக உன்னை தேடி வருகிறேன். கந்தன் எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து உனக்கான மாற்றங்களை தருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கு நடத்துவதற்கு நான் முன் வந்து விட்ட பிறகு நீ எதையும் தொலைக்க கூடாதல்லவா?
எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் உறுதியான மனநிலையோடு வந்துவிட்ட பிறகு நீ எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் அழுத்திச் சொல்கின்றேன், இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கிறேன் என்று. இந்த கந்தன் எப்பொழுதும் உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பேன் என்று. உன்னை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் விட்டுவிட மாட்டேன் என்று. எதற்கும் கலங்காமலிரு. உன்னோடு நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.